கரூரில் 41 குடும்பங்கள் வந்து இது மாதிரி இறந்து போயிருந்தாங்க அந்த கூட்ட நெரிசலில். இப்போ அந்த மக்களில் வந்து ஒரு 40 குடும்பம் மட்டும் நேற்று மாமல்லபுரத்தில் வந்து தங்க வச்சு பார்த்துருக்காரு விஜய். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது தவறான செய்தி தான். எதுக்கு அவர் அங்கே வர வச்சார்? எவ்வளோ தலைவர்கள், முன்னாள் முதல்வர்கள், இந்நாள் முதல்வர்கள், அவர்கள் சார்ந்தவர்கள் எல்லாம் பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் நேரில் போய் சந்தித்து அவங்க நல்லது செய்கிறாங்களா நல்லது செய்யல ஆறுதல் சொன்னாங்கல்ல, அதுதானே தலைவர்களுக்கு பெருமை, அதானே தலைவர்களோட அழகு. இவர் ஏதோ ஒரு ரிசார்ட்டுக்கு வர சொல்லி அங்கே வந்து அவங்க எல்லாம் நாங்கள் வந்து யூடியூப்பில் பார்க்குறோம், அவங்கெல்லாம் பேட்டி கொடுக்குறது, எங்களை வர வச்சார், எங்களுக்கு ரூம் கொடுத்தாரு, எங்கள் காலில் வந்து மன்னிப்பு கேட்டார், நான் பண்ணது தப்பு தான்ட்டு. நீ பண்ணது தப்பு தான்ட்டு 4 சத்துக்குள்ளே கேட்குற, வெளியில் வந்து சொல்லணும்ல அதை. அப்போ அவர் செஞ்சது தவறுன்னு சொல்லிட்டு தானே அவர் ஒத்துக்கிறாரு. அது மக்கள் புரிஞ்சுக்கணும், அவர் செஞ்சது தவறு தான்.
கரூரில் 41 குடும்பங்கள் மக்கள் வந்து இப்போ இறந்துருந்தாங்க.
ம்.
அவங்க இறந்தவங்களை வந்து நேரில் போய் சந்திக்காமல் மாமல்லபுரத்துக்கு வந்து விஜய் வந்து அழைச்சி இது மாதிரி சந்திச்சிருக்காரு, மன்னிப்பு கேட்டிருக்காரு.
ம். ம்.
அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அவர் வந்து ஸ்பாட்லேயே போயிருக்கணும். அதுதான் அதனுடைய ஒரு மனிதன் பாதிக்கப்படும் போது உதவி பண்ணுறது மனிதனுடைய இயல்பு. அப்புறம் அவன் மருத்துவமனைக்கு போய் நல்லாகி வீட்டுக்கு வந்த பிறகு பார்க்கறது அவ்வளோவா சரியாக இருக்காது. அவங்க வந்து அந்த துயரத்தில் இருக்கும்போது போய் பார்த்துருக்கணும். அது போதிய பாதுகாப்பு இருந்து பார்த்துருக்கணும். அதுதான் வந்து அதுக்கு அந்த நிவாரணம் அதுதான்.
யாருக்கு தெரியும்? பப்ளிக்கில் தான் தெரியும். உள்ளே போய் மன்னிப்பு கேட்டான்னு யாருக்கு தெரியும்? ஒன்றும் தெரிய வாய்ப்பு இல்லை. அது கேட்டது பாரு, கேட்கலன்னு சொல்லவும் முடியாது. நம்ம அது வேறு விஷயம். கேட்டதால் 40 உயிர் வரப்போகுது கிடையாது, 41 உயிர். அது ஒன்றும் பண்ண முடியாது.
ஒரு தவறு நடந்ததுன்னா, ஒரு குற்றம் நடந்ததுன்னா அந்த ஊரில் தான் போய் சொல்லி, இந்த மாதிரி தெரியாமல் நடந்து போச்சுப்பா, இந்த மாதிரி ஆகிப்போச்சு, உங்கள் குடும்பத்துக்கு நான் இவ்வளோ நிதி தர்றேன், நான் நடந்து போச்சு, நடக்கக்கூடாது சம்பவம் நடந்து போச்சு, அதனால் நான் உங்களுக்கு வந்து நிதி தரேன் அப்படின்னு சொல்லி அங்கே ஊர்லேயே போய் தான் நேராக கொடுக்கணும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி, உங்கள் ஆளுங்க அங்கே இருக்காங்கல்ல, உங்களை சேர்ந்தவங்க அங்கே இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் இருக்கும்போது உனக்கு என்ன பயம்? அவங்களாம் இருக்கும்போது நீ நேரில் போய் அங்கேயே இருந்து ஆறுதல் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். அப்படி கொடுக்காம அவங்கள எங்கே என்னமோ கூப்பிட்டு யாசகம் பேசி, காம்ப்ரமைசேஷன் பேசி, நீ செஞ்ச தப்பா நான் செஞ்ச தப்பான்னு பேசி, அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட வந்து அவங்களுக்கு தேவையை கொடுத்து அவங்க காலில் போய் நீ விழுந்து, உங்கள் காலில் வந்து அவங்க விழுந்து, இதெல்லாம் கேலி கூத்தான விஷயமா இருக்குது. ஒரு அரசியல் நாகரிகம் படைச்சவங்க யாரும் இப்படிலாம் செஞ்சதில்லை. இத்தனை ஆண்டுகால வரலாறு, நாங்கள் 50 வருஷமாக அரசியல் இருக்கிறோம், இந்த வரைக்கும் இந்த மாதிரியான சம்பவங்கள் கிடையாது. அந்த அம்மா கூட மகா மகத்தில் இது மாதிரி நடந்தது, அங்கேயே இருந்து என்னென்ன செய்யணுமோ செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த மாதிரிலாம் வந்து யாரும் வந்து கூட்டிகிட்டு வந்து காசு கொடுக்க தக்க வச்சு காசு கொடுத்து அந்த மாதிரிலாம் பண்ணி சரி கட்டல. குற்றம் குற்றமே.
அதாவது செய்தது அவர் அல்ல, கூட்டம் வந்தது, இடையில செய்தவங்க தவறு. அந்த ஊர் எஜமானா இருக்கிற பாலாஜின்றவர் சொல்கிறாங்க, நாங்கள் பண்ணல, நாங்கள் இருக்குது சென்னையில். ஆனால் மக்கள் சொல்கிறாங்க அவர் தான் செய்தாங்க, கூட்ட நெரிசல் உருவாக்குனாங்க, அரசாங்கம் போதிய இடம் அவர் கேட்ட இடத்த கொடுக்கலன்னு சொன்னாங்க. நான் இதுதான் நடந்தது. ஆனால் சாவு அவரால் இல்லை, பார்க்க வந்த பாசத்தால் பல பேரால் அவர் அந்த அவங்க மக்கள் இறந்துட்டாங்க. அது அவங்களுக்கு ஒரு துயரம்னா, நானும் எங்கள் வீட்டில் நடந்தாலும் அது ஒரு துயரம் தான் நினைக்கிறது. ஆனால் தவறு நடந்துச்சு, அவரால் தவறுன்னு எப்படி நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்?
ஆனால் வந்து எந்த வித மீடியா சேனல்லையும் யாருமே அவர் கூப்பிடாம தான் இது பண்ணியிருக்காரு. அப்படி பண்ணியும் எல்லாம் சொல்லியிருக்காங்கன்னா, அவர் வந்து எங்களை துக்கம் விசாரிக்க வந்தார், ஆனால் அவர் சாப்பிடவே இல்லை, எங்களுக்கு இட்லியெல்லாம் வாங்கி தந்தாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க மக்கள்.
சரி, இது வந்து நீங்கள் பத்திரிகையாளர் தானாங்க நீங்கள்? அப்போ பத்திரிகையாளர் சுதந்திரன்றது ஏதோ மற்ற ஊடகங்கள்லாம் கேட்குறாங்க. ஒரு சில ஊடகங்கள்லாம் எங்களுக்கு தெரியும். அந்த ஊடகங்கள்லாம் கேட்குறாங்க எங்கள் சுதந்திரம் பறிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் முழுமையாக வந்து விஜய் வந்து ஒரு தலைவராக உருவாகிறாருன்னா அப்போ பத்திரிகை சுதந்திரத்தை வந்து பறித்து கொண்டு தானே வந்து அவர் செயல்படுறாரு. பத்திரிகை சுதந்திரம் ஒழுங்காக இருந்தால் தான் அவர் வளர முடியும். அப்போ அவர் வந்து பத்திரிகை ஒரு சுதந்திரமே தராத அவர் தனிப்பட்ட முறையில் செயல்படுறாருன்னா அது வந்து அவர் ஒரு தலைவருக்கு உண்டான அர்த்தமே இல்லை.
விஜய் வந்து எங்களை சந்திச்சாரு, எங்களுக்கு வந்து நல்லா பாதுகாப்பு கொடுத்தாரு, எங்களுக்கு இட்லி வாங்கி கொடுத்தாரு, சப்பாத்தி வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு அவங்க பேசியிருக்காங்க.
ம். ம். அது குடுத்தா போதுமா வாழ்க்கையில?
நான் விஜயை பார்த்தது போதும் அப்படின்னு.
இவ்வளோ உயிர், ஒரு உயிர் இழப்பு எவ்வளோ பெரிய விஷயம் அது. அது குடுத்தா போதுமா மக்களுக்கு? அவருக்கு என்ன வேணும்? அந்த குடும்பத்துக்கு என்ன சேவை செய்யணுமோ அதை செஞ்சு தானே ஆகணும். அவருக்கு டீ குடுத்தாரு, பன்னு குடுத்தாருன்னா அதெல்லாம் ஒரு பேச்சாப்பா அது? அவரு அவங்க மக்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும் தான் அவருடைய வந்து இந்த முதலமைச்சரா வருது. மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா அப்ப என்ன இருக்குது அவருக்கு? அவர் வர்றதுக்கு வேஸ்ட், வர்றது வேஸ்ட்டு தான் அவருக்கு.
அது ரைட்டுங்க, முடி வெட்டல, குளிக்கல, தாடி வச்சுக்கிறாருன்றதுலாம் அது ஒரு கதை கிடையாது. அவர் எதுக்காக கூட தாடி வச்சுக்கலாம், எல்லா இடத்த படத்தை கூட தாடி வச்சுக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஒரு ஒரு ஒருத்தர் பாதிக்கப்பட்டு இருக்கும்போது அந்த இடத்துல நிவாரணம், அது பண உதவியா பொருள் உதவியா எந்த உதவியோ அப்போ நிவாரணம் கொடுக்குறது அது சரியாக இருக்கும். அது வந்து தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு ஒரு மண்டபத்தில் வச்சு கொடுக்கறதுன்றது இது வரைக்கும் இந்த அரசியல் யாரும் பண்ணலை. உதவினா அந்த ஸ்பாட்டில் போய் செய்யணும், அதுதான்.
சும்மா யாருன்னா யாச்சும் ஒன்று ரெண்டு மாதிரி பேசுவோம். ஒழுங்கானவங்க யாரும் பேச மாட்டாங்க. இப்போ உங்கள் வீட்டில் குடும்பத்தில் ஒன்றாக்கா நீ வந்து அதை இட்லி வாங்கிட்டு வந்தான்னு எங்கன்னா பேசுவீங்களா? என் பையன் போயிட்டான், இப்போ வீட்டுக்காரன் போயிட்டான், அதை பற்றி தான் பேசுவாங்க இல்லையா? இட்லி வாங்கி போனால் அவங்களாம் ஒரு மனுஷனா? அதெல்லாம் காசுக்கு ஆசைப்படுற பாட்டு. அதெல்லாம் ஒரு பேச்சு வச்சு பேசவே கூடாது. செத்தது செத்தது தானே, அதுக்குண்டான ஏதாவது நிவாரணம் அதுதான். சரி, ஏதோ அவங்களுக்கு உள்ள அந்த நிவாரணம் கொடுத்தாங்க, அது வரைக்கும் சந்தோஷம். குடும்பம் கொஞ்சம் நல்லா இருக்கும், கஷ்டப்படுற குடும்பம் நல்லா இருக்கும், அவ்வளோதான்.
அது ஒன்றும் இப்போ பாரத்தம் கிடையாது. அது எப்படியா இருந்தாலும் நல்லவனோ கெட்டவனோ செத்தவன் எப்படியோ, ஆனால் வீட்டு குடும்பத்துக்கு ஒரு விவசாயிச்சு அது வரைக்கும் பாராட்டலாம். இருக்கிற போட்டு ஒன்றுக்கு போட்டு ஒன்றுக்கு பாட்டு குழப்பி பிரச்சனை பண்ணிடுறீங்க மீடியாக்கள். அதனால் விடாமல் வந்து இது இன்னொன்று கேட்டால் இது பர்சனல். எல்லா கட்சிக்கும் இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ மந்திரி சபை அமைக்கிறான்னு ஸ்டாலின் கேட்டால் அன்றைக்கி யாரும் இப்போ மினிஸ்டர் சேர்க்க இது யாரும் இப்போ நிருபர்கள் சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள ஆயிரம் விஷயங்கள் பேசிப்பாங்க. கட்சி நிர்வாகிகள் மெயினான தலைமை பேசுவாங்க, அவங்க கட்சிகள் அப்போ மீட்டிங் பேசுவாங்க. பப்ளிக்குன்னு பொது சொல்கிறோம், மீடியா சேர்க்க முடியும். தனிப்பட்ட பர்சனலாக போய் பர்சனலாக சந்திக்கிறது அவர் விஜய். அது போய் இப்போ பத்திரிகையாளர் சேர்க்கணும் அவசியமும் கிடையாது. ஏன்னா அவர் பர்சனல் நேரடியாக போனால் பிரச்சனை, அங்கே போனால் பிரச்சனை, இங்கே வந்து சேர்க்கிறார். அதில் அந்த தப்பு, அது குறை சொல்ல முடியாது. அதெல்லாம் வந்து சேர்க்க முடியாது. அது வந்து அவர் இது இப்போ நாங்கள் போக முடியாது, அதனால் அவங்களை வர வச்சு கொடுத்தாரு. அதில் தப்பு ஒன்றும் கிடையாது, குறை ஒன்றும் கிடையாது. கரெக்டான பழத்தில் மீடியா விட்டு அது ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவானுங்க. அது போல இது சரியில்லை, அது சரியில்லை, நீ சொல்கிற இட்லி வாங்கி கொடுத்தா, இது போய் காசு வாங்க வந்து இட்லி வாங்கி கொடுத்தான்னு பேசுகிறாங்கன்னு ஒரு பெருசாக பேசுவாங்க.
அவங்க மக்கள்ல தானே பேசியிருக்காங்க.
அது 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 யாருனா உண்மையான பேசியிருக்க மாட்டான்பா. நான் சொல்கிறேன், இப்போ உங்கள் வீட்டில் துக்கம் இருக்குன்னா அவன் பேசியிருக்க மாட்டான். ஏதோ கூட வந்து ஜால்ரா ஆச்சுன்னு வந்துக்கிறான் பாரு, அவன் பேசியிருப்பான். சொல்லிட்டு போறீங்களா? இப்போ உங்கள் வீட்டில் துக்கமாகனா அவன் இட்லி வாங்கி கொடுத்தா விஜய் எங்க இது கவனிச்சாருங்க. அது எல்லாருமே கவனிக்கிறது இல்லை. நான் எல்லா கட்சிக்காரும் கவனிப்பாங்க, எல்லா கட்சிக்காரும் பிரச்சனை கவனிக்க வேண்டிய ஒன்றும் கிடையாது. சொல்லிட்டு போயிட்டா. அதனால் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. பொறுத்தவரைக்கும்
இப்போ எடப்பாடி வந்து என்ன பண்ணுறாருன்னா, விஜய் கூட கூட்டணி வச்சு எப்படியாச்சும் தன்னோட சேர்ந்து பிஜேபியோட பின்னாடி சேர்க்கணும்னு நினைக்கிறாரு.
அவர் என்ன கூட்டணி வச்சாலும் எடப்பாடி கொடுத்தாலும் அது வந்து ஆமை புகுந்த வீடு, உருப்படாது. அதுவுமே பிஜேபி சொல்லுவாங்க. இப்போ எடப்பாடி வந்து எந்த கூட்டணிக்கு போனாலும் அது உருப்படாது. விஜய் தனியாக நின்னாலும் கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டு வாங்குவான். அவனா கூட போய் சேர்ந்தாலும் ஓட்டு வாங்க முடியாது.
இப்போ நீங்கள் எல்லாரும் பொதுமக்கள்லேருந்து எல்லாரும் அவரை தான் சொல்கிறாங்க. ஏன்னா அவரால் வந்தது. இப்போ என்னால் சொன்னாக்கா என்னால் நான் தான் போய் அந்த பழியை சுமூகமாக தீர்த்துக்கணும். பழி இல்லைன்றது தீர்த்துக்கணுன்றதுக்காக தான் அவங்க அந்த 41 குடும்பத்தையும் கூப்பிட்டு அவர் அந்த ஏரியாவுக்கு போனாக்கா பிரச்சனை வரும்னு அங்கே சொல்லியிருக்கிறாங்க. போலீஸ் இதில் மனு கொடுத்த இடத்துலையும் சொல்லிக்கிறாங்க, பிரச்சனை வரும், நாங்கள் பாதுகாப்பு கொடுக்க மாட்டோம், அது கொடுக்க மாட்டோம், இது கொடுக்க மாட்டோம். அவர் ஒரு சின்ன ஒரு ஆலோசனை பண்ணார். நல்லது செய்கிறதுக்கு என்ன வழி, நான் செய்த தவறுக்கு பரிகாரம் என்ன தேடிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு 41 குடும்பத்தையும் சென்னையில் கூட்டின்னு வந்து ஒரு இடத்துல வச்சு அந்த மக்கள் இடத்துல தாழ்மையோட மன்னிப்பு கேட்டுருக்காரு. இதுல என்ன தவறு? இது மனிதன் நேயத்தோட ஒரு மனிதன் கேட்கறதுல என்ன தவறு இருக்குது? எந்த அரசியல்வாதிங்க இந்த மாதிரி மன்னிப்பு கேட்டு இருக்கிறானுங்க? எந்த அரசியல்வாதியும் மன்னிப்பு கேட்கவே இல்லையா? அதே மாதிரி இது இந்த விஜய் கேட்டதுல ஒரு தவறு கிடையாது. இதுல என்ன தவறுன்னு நீங்க கண்டுபிடிக்கிறீங்க? நீங்க பொதுமக்கள் என்ன சொல்றீங்களா? அரசியல்வாதி என்ன தான் சொல்றாங்க சொல்லுங்களேன். எனக்கு தெரிஞ்சு அது தவறா தெரியல. அவர் செய்யாத தவறுக்கு பரிகாரத்துக்கு சென்னையில கூட்டிட்டு வந்து மன்னிப்பு கேட்கிறாரு, பல லட்ச ரூபா உதவி பண்ணிக்கிறாரு. இது வரைக்கும் அந்த உலக அளவுல யாரும் செய்யலன்றத ஒரு பொதுமக்களே கணிக்கிறாங்க. என்ன பண்ணணும் இப்போ? வேற என்ன கேட்கணும் உங்களுக்கு?